நம்ம காவாங்கரை பேர், நம்ம மார்க்கெட் பேர் வந்து ஜேஎம்ஹெச் ஃபிஷ் மார்க்கெட்டு, புழல் காவாங்கரையில் இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து எண்பத்தஞ்சு கடை இருக்குது. மீன் மார்க்கெட்டு, எல்லா வகையான மீனும் கிடைக்கும். எல்லா ஊர்லேருந்தும் வருது மீன். அதுவும் வந்து மெயினாக காசிமேட்லேருந்து ஃப்ரெஷ்ஷான மீன் போட்டில். நம்ம கடை வந்து காசிமேடு மீன் மட்டும்தான் ஒன்லி, வேறு எந்த ஒரு மீனும் இல்லை. எப்பயுமே காசிமேடு மீன் மட்டும்தான் எல்லாமே. அதே மாதிரி ஏரி மீன் இருக்குது, எறா இருக்குது, நெல்லூர்லேருந்து வர எறா, ஏரி மீன் எல்லாமே இருக்குது இங்கே.
ம்.
இது வந்து காசிமேடு மீன் வந்து எப்பயுமே ரேட்டு கம்மி, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டெய்லி நைட் ஒரு மணிக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஏலம் எடுத்துகிட்டு இங்கே வந்து நாலு மணிக்கு இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டு போவோம். நம்ம கடை எம்டிசி ஃபுட்ஸு பார்த்துக்கோங்க. நம்ம கடை பி பதினேழு எம்டிசி ஃபுட்ஸ்.
நீங்கள் இங்கே வந்து என்னென்ன வகையான மீன்லாம் இருக்குது மார்க்கெட்டில்?
எல்லா வகையான மீனும் இருக்குது.
ஆ.
பெரிய மீன்லேருந்து சின்ன மீன், ஏரி மீன், உயிரோட மீன், விரால், கெண்டை எல்லாமே கிடைக்கும்.
ம். எ என்னென்ன வகையான மீன் இப்போது இப்போதைக்கு என்ன ரேட்டில் இருக்குது?
நம்ம கடையிலையா?
ம்.
நம்ம கடையில் எல்லாமே விலை கம்மி தான். ஐம்பது ரூபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் தான் நம்ம கடையில்.
அண்ணா, என்னென்ன வகையான மீன்லாம் வச்சுருக்கீங்க இப்போது?
நலங்கா மீன், சங்கரா மீன், நவரை, வாழை, நெத்திலி, கில்ச்சை, கடமா, சூரை எல்லாமே இருக்குது.
ம். ஆ.
என் பேர் வந்து பிரசாந்த்.
ம்.
பி பதினேழு கடை நம்பர், சரிங்களா?
Phone number.
Eight six zero eight seven one nine four one two.
Toll.
Door delivery கூட பண்ணலாம் நம்ம சொன்னோம்னா.
ஆ.
எல்லா ஃபங்க்ஷன் ஆர்டர் எது கொடுத்தாலும் செய்வோம். ஹோம் டெலிவரியும் இருக்குது நம்ம கடையில். மெயினாக காசிமேடு மீன் மட்டும்தான், சரிங்களா? Thanks.